Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். எரிபொருள் விலையில் இன்று மாற்றம். காலி முகத்திடலில் இன்று நடைமுறைக்கு வரும் தடை. மற்றுமொரு அரச இணையதளம் மீதும் சைபர் தாக்குதல். கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட இளைஞர் விசாரணையில் வெளியான காரணம். இலங்கையில் சீதனத்தால் அரங்கேறிய கொலை, இருவர் உயிரிழப்பு. இலங்கையில் இந்த பகுதிகளில் எதிர்வரும் சில நாட்களுக்கு ஏற்படவுள்ள மாற்றம். அரிசி தட்டுப்பாடு தலைமறைவாகியுள்ள அமைச்சர் கடும் விசனம். எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தினம் அனுர அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கான அறிவுறுத்தல். தொடர்பென விரிவான செய்திகள். நாட்டில் தற்போது நடைமுறையிலுள்ள எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இவ்வாறு எரிபொருளின் விலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இதேவேளை இறுதியாக கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்படி ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டிருந்தது. அத்துடன் ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை மூன்று ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டது. மேலும் மண்ணெண்ணெயின் விலை ஐந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டதுடன் ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் மற்றும் சூப்பர் டீசல் ஆகியவற்றின் விலைகளில் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. புத்தாண்டு தின கொண்டாட்டங்களை முன்னிட்டு இன்றைய தினம் காலிமுகத்திடல் பிரதேசத்தில் வாகனங்களை நிறுத்துவதற்கு போலீசார் தடை விதித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை வரவேற்பதற்காக பெருந்தொகையான மக்கள் இன்று செவ்வாய்க்கிழமை காலிமுகத்திடல் வளாகத்திற்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனை முன்னிட்டு கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். கொழும்பு நகரில் எதிர்பார்க்கப்படும் கடுமையான வாகன நெரிசலை குறைக்கும் வகையில் புறக்கோட்டை, கொம்மணி தெரு, மருதானை, கொள்ளுப்பட்டி, பம்பலப்பிட்டி, கருவாத்தோட்டம் போன்ற போலீஸ் பிரிவுகளில் இந்த விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அத்துடன் இன்றைய தினம் காலி முகத்திடலில் வாகன நிறுத்துமிடங்களில் வாகனங்களை நிறுத்துவதற்கு அனுமதிக்கப்படாது என்றும் வாகனங்கள் நிறுத்துவதற்காக வேறு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இலங்கை அச்சக திணைக்களத்தின் இணையதளம் மீது சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அதன் தரவுகள் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அச்சக திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் அனுமதியின்றி ஒருவர் பிரவேசித்துள்ளதாக அதன் பிரதான தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த தெரிவித்துள்ளார். தற்போது குறித்த இணையதளம் வேறு வெளித்தரப்பினரால் பயன்படுத்தப்பட்டு வருவது அவதானிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கனடி அவசர பதிலளிப்பு குழுவின் பிரதான தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை போலீசின் யூடியூப் சேனல் மீதும் சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பூண்டுலோயா டன்சினன் தோட்டம் பிரதேசத்தில் வசிக்கும் ஒருவர் அவருடைய தந்தை மற்றும் சகோதரனால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்தவருடைய தந்தை மற்றும் சகோதரனுடன் ஏற்பட்ட தகராறில் அவர்கள் இருவரும் தடிகள் மற்றும் கற்களால் தாக்கி இந்த கொலை சம்பவம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை உயிரிழந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞர் தனது மகள், தந்தை மற்றும் இளைய சகோதரருடன் குறித்த பகுதியில் வசித்து வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த குற்ற செயலுடன் தொடர்புடைய தந்தையும் பதினெட்டு வயதுடைய மகனும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை பூண்டுலோயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரத்தினபுரி எகலியகுட பிரதேசத்தில் பேசிய சீதனத்தை தரவில்லை என்பதால் மாமியாரை கொலை செய்த மருமகன் ஒருவர் தனது உயிரை மாய்த்து கொண்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு முப்பது மணியளவில் தனது மாமியை கத்தியால் குத்தி கொன்றுவிட்டு தனது ஸ்கூட்டரில் தப்பி சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், திருமண நிச்சயதார்த்தத்தின் போது தாய் வீட்டை சீதனமாக வழங்குவதாக மாமனார் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாததால் ஆத்திரமடைந்த மருமகன் மாமியாரை கத்தியால் குத்தி கொன்றுவிட்டு மரத்தில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளார். வாக்குறுதி அளித்த மாமனார் இறந்ததை அடுத்து அவர்களுடன் வாழ்ந்த மாமியார் வீட்டை மருமகனுக்கு எழுதி வைக்காத கோபத்தில் இந்த கொலையை செய்துள்ளதாக எகலியகுட போலீசார் தெரிவிக்கின்றனர். எகலியகொட புலகாப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற பாடசாலை ஆசிரியையான கேஷானி சந்திம ஜெலத் மருமகனின் தாக்குதலில் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இந்த கொலை இடம்பெற்று இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் நிறைவடைவதற்கு முன்னர் இங்கிரிய பிரதேசத்தில் சந்தேக நபர் உயிரை மாய்த்துள்ளார். சந்திமால் கெதுக்க என்ற நாற்பத்தி ஒன்பது வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரை மாய்த்துள்ளார். சம்பவத்தில் தப்பியோடிய சந்தேக நபரின் சடலம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி காலை மரத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் சில நாட்களுக்கு இலங்கையின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா ஆகிய மாகாணங்களில் நிலவும் மழையுடனான வானிலை சற்று அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த நிலையில் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை மேல் சபரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. அமைச்சர் வசந்த சமரசிங்க வாய்ச்சொல் வீரர் மட்டுமே என்று தேசிய விவசாய ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் விமர்சித்துள்ளார். கொழும்பில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அனுராத தென்னகோன் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை கூட இறக்குமதி செய்ய முடியாத அரசாங்கம் அரிசி மாஃபியாக்களை எவ்வாறு இல்லாதொழிக்கும்? சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதாக அரசாங்கம் குறிப்பிட்டது. ஆனால் இதுவரையில் பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை கூட இறக்குமதி செய்யப்படவில்லை. தேசிய விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு நடைமுறைக்கு சாத்தியமான எந்த நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை. வாய்ச்சொல் வீரரான அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமறைவாகியுள்ளார் என்றும் அனுராத தென்னகோன் குற்றம் சாட்டியுள்ளார். எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின விழாவை கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் குறைந்த செலவில் நடத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நாட்டின் பெருமையை வெளிப்படுத்தும் வகையில் இது பெருமையுடனும் கம்பீரத்துடனும் நடைபெற வேண்டும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். உள்நாட்டு அலுவல்கள் கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்ற எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வின் முதலாவது ஏற்பாட்டுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டின் பொருளாதாரம் உடைந்த நிலையில் உள்ளதால் குறைந்த செலவில் நிகழ்வை நடத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த வருடம் சுதந்திர தின விழாவுக்காக அமைச்சு நூற்றி ஏழு மில்லியன் ரூபாவை செலவிட்டிருந்த நிலையில் இயன்றவரை செலவுகளை குறைத்து இந்த வருட சுதந்திர தின விழா குறித்து கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர தின விழாவை காண பொதுமக்களுக்கும் வாய்ப்பு அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன மேலும் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் புத்தாண்டு அல்லது வேறு விசேட தினங்கள் மற்றும் பண்டிகைகளின் போது கடைநிலை போலீஸ் உத்தியோகத்தர்கள் உயர் அதிகாரிகளுக்கு பரிசு பொருட்களை கொடுக்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வாழ்த்து தெரிவிப்பதற்காக உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு பரிசு பொருட்களை வழங்க வேண்டாம் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான விசேட சுற்று நிருபம் ஒன்றையும் அவர் வெளியிட்டுள்ளார். இவ்வாறான பண்டிகை நாட்களில் உயர் அதிகாரிகளுக்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பரிசு பொருட்களுடன் வாழ்த்து கூறுவது வழமையாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இனி வரும் காலங்களில் அவ்வாறு பரிசு பொருட்களை வழங்க வேண்டாம் என அவர் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். தாம் உள்ளிட்ட ஏனைய சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு வாழ்த்து கூற வேண்டுமாயின் தொலைபேசி அழைப்பு அல்லது குறுஞ்செய்தி ஊடாக வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ள முடியும் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.